அன்புள்ள நேயர்களே, வணக்கம். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை இருபத்தஞ்சாம் தேதி என்ன அற்புதம் என்று சொன்னால், கிருபானந்த வாரியாருடைய பிறந்த தினம். பிறந்த தினம் என்னட்டு கூட அவரை சொல்லக்கூடாது, அவதார தினம் அப்படின்னுட்டு சொல்லலாம். காரணம், இதை போன்ற மகான்களெல்லாம் கர்ம வினையை தீர்ப்பதற்காக வந்தவர்கள் அல்ல, அவர்களெல்லாம் நம்முடைய கர்ம வினையை தீர்ப்பதற்காக வந்தவர்கள். அப்படி வந்து நம்முடைய இந்த தர்மத்தை, இந்து தர்மத்தை எல்லா திசைகளிலும் அழகான தமிழிலே தேவாரம், திருவாசகம், ராமாயணம், மகாபாரதம், கந்தபுராணம் இவற்றையெல்லாம் உருக்கமாகச் சொல்லி மக்களின் மனதிலே ஒரு இடம் பிடித்த மிகச்சிறந்த ஒரு முருக பக்தர் தான் கிருபானந்த வாரியார். கிருபானந்த வாரியார்னு சொல்றது கிடையாது, ஆனந்தம் வாரியாரனா வாரி வாரி தரக்கூடியவர். அவருக்கு அடைமொழியா முன்னாடியே திருமுருக என்கிற அந்த சொல் வந்து அவருடைய பெயரோட சேர்ந்து அவருக்கு மிகப்பெரிய புகழை தந்தது. இந்த ஆன்மீக சொற்பொழிவுகள்ங்கிறது அவர் ஒரு தொழிலாக நடத்தலை, அதை ஒரு தவமாக நடத்தினார். அதுதான் ரொம்ப முக்கியம். எப்படி மற்ற மற்ற சுவாமிகள், இப்போ அருணகிரிநாதருங்கிறது அவர் திருப்புகழ் எழுதியது ஒரு தொழில் கிடையாது, அது ஒரு தவம். பாம்பன் சுவாமிகள் எழுதினாருன்னா அது ஒரு தவம். அந்த மாதிரி எத்தனையோ முருக பக்தர்கள், எத்தனையோ தேவார திருவாசகத்தை எழுதிய நாயன்மார்கள், இவற்றையெல்லாம் இவர்களெல்லாம் அதை தொழிலாக ஊரு ஊருக்கு சென்று பாடுவதை ஒரு தொழிலாக கொள்ளவில்லை. அதை தவமாகவும் தாங்கள் பாடியது மற்றவர்களுக்கு பயன் தர வேண்டும் என்றும் நினைத்து செய்தவர்கள். அப்படிப்பட்ட வரிசையில் வர்றவர் தான் வள்ளலார். வள்ளலாருக்கு பிறகு திருமுருக கிருபானந்த வாரியார். அதனால தான் அவருக்கு வந்து அறுபத்தி நான்காவது நாயன்மார்கள் என்று ஒரு பிரேமத்தினாலே, ஒரு பிரியத்தினாலே சொல்லுவார்கள். காரணம், அவருடைய சாதனை அப்படிப்பட்டது. பேச்சு திறனா பேச்சு திறன், இரண்டரை மணி நேரம் மூன்று மணி நேரம் அப்படியே கூட்டத்தை கட்டி போட வைக்கக்கூடிய ஆற்றல் அவருக்கு இருந்தது. நிறைய எழுதியிருக்கிறார். திருப்புகழ் அமிர்தம் அப்படின்னுட்டு ஒரு பத்திரிகையே பல ஆண்டுகள் நடத்தி இருக்கிறார். ஏராளமான நூல்கள், திருப்புகழுக்கு அற்புதமான விரிவுரை, விரிவுரை வெறும் பதவுரை கிடையாது. ஒரு ஒரு சொல்லுக்கும் நீண்ட விளக்கங்களோடு அதை வச்சுக்கிட்டு தான் இன்னைக்கு ரொம்ப பேர் திருப்புகழை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இசை வீணையில பெரிய வித்வான், இப்படி ஆழ்ந்த புலமை மிகுந்தவர். அருள் மொழி அரசு, திருப்புகழ் ஜோதி, இப்படியெல்லாம் அவருக்கு பட்டம். இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழ்நாடு அரசு வந்து அவருடைய பிறந்த நாள் விழாவை அரசு விழாவாக கொண்டாட வேண்டும் அப்படின்னுட்டு ஒரு அரசாணையை போட்டார்கள். இவர் வேலூர் மாவட்டத்திலே காட்பாடிக்கு பக்கத்திலே பாலாற்றங்கரையிலே காங்கேயநல்லூர்னுட்டு அற்புதமான முருகன் கோயில் இருக்கு. அந்த சின்ன ஊரப்போ அங்கே மல்லையதாசர், கனகவல்லி அம்மையார் இவங்களுக்கு வந்து பதினோரு பிள்ளைகள் பிறந்தார்கள். அதில் நான்காவது பிள்ளையாக பிறந்தவர் இவர். ஐந்தாவது வயதிலேயே திருவண்ணாமலையிலே பாணிபாத்திர தேவர் மடத்திலே சிவலிங்க தாரணம் சேவிக்கப்பட்டார். அது அது இருந்துக்கிட்டே சிவலிங்கம் கழுத்தில் இருக்கும். அதனால தான் காஞ்சி சுவாமிகள் ஒரு முறை இவர் தண்டனிட்டு அவரை சேவிக்க வந்தபோது, ஐயோ கழுத்தில் நீ சிவலிங்கம் வச்சுக்கிட்டு விழுந்து கும்பிடாத அப்படி என்று அவரை தடுத்தாட்கொண்டார். அவர் சுவாமிக்கு வந்து பத்தொன்பதாவது வயதிலே அமிர்தலட்சுமி அப்படிங்கிற ஒரு அம்மையாரோடு திருமணம் நடந்தது. இவர் பெரிய புராண வல்லுனர், இலக்கணங்களை எல்லாம் கற்று தேர்ந்தவர். எட்டு வயதிலேயே கவி பாடக்கூடிய ஆசுகவி, சங்கீத ஞானம். அதனால் பார்த்தீங்கன்னா இசை சொற்பொழிவு. ஒரு காலத்தில் வாரியார் நின்றுட்டு தான் சொற்பொழிவு நடத்துவார். கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு வந்து இரண்டரை மணி நேரம் மூன்று மணி நேரம் நின்று கொண்டே பக்கவாத்தியங்களோடு சொற்பொழிவு, அது கதா காலட்சேபம் என்று சொல்லுவாங்க. அப்படி நடத்தக்கூடிய ஆற்றல் அவருக்கு இருந்தது. பின்னாடி தான் அவருடைய ஒரு ஐம்பத்தைந்து அறுபது வயதிற்கு பின்னாடி அவர் அமர்ந்து பல மணி நேரம் சொற்பொழிவு ஆற்றக்கூடிய ஒரு பெரிய ஒரு நிபுணராக இருந்தார். ஒரு பக்கம் ஆன்மீகம், ஒரு பக்கம் சைவம், ஒரு பக்கம் முருகபக்தி, ஒரு பக்கம் தமிழ், இவற்றையெல்லாம் பரப்பியவர். திருப்புகழுக்கு ரொம்ப அற்புதமான விரிவுரை செய்தவர். இந்த இதிகாசங்களையெல்லாம் பட்டி தொட்டியெல்லாம் பரப்பியவர். அவர்கிட்ட என்ன பெரிய ஆற்றல் என்று சொன்னால், மிகப்பெரிய வித்வான்கள், அதாவது பாரதிதாசன், அந்த பாரதிதாசன் ஒரு பெரிய கருத்தரங்கத்திலே இந்த வாரியார் வந்து அப்படியே விபூதி பூசிக்கிட்டு அவர் மேலே சட்டை இல்லாமல் வந்து அதை பார்த்துக்கிட்டு ஏதோ ஒரு சாமியார் போல இருக்குது, இவரெல்லாம் இங்கே யார் வந்து பேச சொன்னது அப்படின்னு சொல்லி வேண்டா வெறுப்பாக அவருக்கு ஒரு பத்து நிமிஷமாக அஞ்சு நிமிஷமாக பேசிட்டு இறங்குங்கன்னு சொல்லும் பொழுது அவர் ஒரு சொல்லுக்கு அர்த்தத்தை சொல்ல சொல்ல அப்படியே நெகிழ்ந்து போயிட்டாராம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, இந்த சொல்லுக்கு தான் என்னால் அர்த்தம் சொல்ல முடிஞ்சது, எனக்கு நேரம் இல்லை என்று சொல்லி இறங்கும் பொழுது நீங்கள் முழுக்க பேசுங்க, எவ்வளோ நேரம் வேணாலும் பேசுங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு மிகப்பெரிய நேரத்தை தந்தார்கள். அப்படி நாத்திகர்களையும் தன்னுடைய கருத்தாலே ஈர்த்தவர். அவருடைய கருத்துக்களெல்லாம் சின்ன சின்ன உதாரணங்களாக இருக்கும், நடைமுறை உதாரணங்களாக இருக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் கேள்வி கேட்டு அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் சின்ன சின்ன புத்தகங்கள், அவர் எழுதின புத்தகங்களை பரிசாக தருவது, அப்புறம் முடிஞ்ச உடனே எல்லாருக்கும் விபூதி பிரசாதம் தர்றது. இப்படி மக்களை பக்தியால் ஏதோ ஒரு நமக்கு காசு கொடுக்குறாங்க, ஒரு இடத்துல வந்தோம் சொற்பொழிவு பண்ணோம், அடுத்து ஏறி போனோங்கிற மாதிரியெல்லாம் அவர்கிட்ட கிடையாது. அந்த ஊரிலேயே தங்குவார். அந்த ஊரிலே தங்கி இருக்கும்போது பகல் பொழுதுகளிலே அங்கே இருக்கிற முக்கியஸ்தர்களை எல்லாம் பார்ப்பார். அந்த ஊரிலே ஏதாவது பிரச்சனைகளா, கோயில் கட்டணுமா, குளம் வெட்டணுமா, இந்த மாதிரி எல்லாம் இருந்தால் அவற்றை பற்றியெல்லாம் அவர் வந்து பண்ணுவார். அதனால் மிகப்பெரிய சேவையும் பண்ணார். வடலூர் வள்ளலாரனுடைய அந்த சபை அமைந்ததற்கு காரணம் அவர் தான். அதில் அவர் இது வடலூர் திருப்பணிங்கிறது அவருடைய மிகப்பெரிய திருப்பணி. வயலூர் முருகப்பெருமானுடைய திருப்பணி. அதுக்காக அவர் போகாத இடமே கிடையாது. எல்லார் வீட்லேயும் போய் கதவை தட்டி கொஞ்சம் கொஞ்சமாக காசு பணத்தை சேர்த்து தன்னுடைய பங்கினை அந்த சொற்பொழிவில் வரக்கூடியதையெல்லாம் பண்ணி, அதை மட்டும் கிடையாது, இன்னொரு விஷயமும் பண்ணார். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பை வச்சுருப்பார். அந்த பையில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் கல்வி கட்டணம் செலுத்துவதற்காக இவரிடத்திலே வந்து பணம் கேட்டு கடிதம் எழுதியிருப்பார்கள். அவருக்கு தெரியும். உடனே என்ன பண்ணுவாருன்னா அத்தனை பசங்களுக்கும் முத நாள் வாங்கின பணத்தில் ஒரு பகுதியை மணி ஆர்டராக அனுப்பிட்டு இருப்பார். இப்போ இப்போ மாதிரி எல்லாம் கிடையாது. அப்போ மணி ஆர்டர் தன்னுடைய உதவியாளர்கிட்ட கொடுத்து போய் மணி ஆர்டர் போய் செஞ்சுட்டு வர சொல்வார். எந்த ஊரில் இருந்தாலும் அந்த மணி ஆர்டர் நடக்கும். ஏன்னா ஒரு ஊரில் அவர் வந்து கதை சொல்கிறதா இருந்தால் பத்து நாள் பதினஞ்சு நாள் ஒரு மாதம் என்று சொல்கிறதால அவர் அடுத்து எந்த ஊரில் இருக்கிறார், எந்த ஊரில் போட்டோம்னா அவருக்கு தபால் போய் சேருங்கிறது ரொம்ப பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால் அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் படைத்த வாரியார். அந்த வாரியார் எப்படி வந்து மற்றவர்களை நம்ம எப்படி தேவாரம் பாடிய மூவரையும், திருவாசகம் பாடிய மணிவாசகரையும், அருட்பா பாடிய வள்ளலாரையும் நம்ம நினைக்கிறோமோ அதே மாதிரி இந்து மதத்தினுடைய ஒரு பெருந்தூணாக இருந்து இந்த இந்து மதத்தினுடைய சிறப்பையும் தேவார திருவாசகத்தினுடைய சிறப்பையும் முருகனுடைய சிறப்பையும் ஊரெல்லாம் பரப்பிய உத்தமரான திருமுருக கிருபானந்த வாரியாரை ஒரு நிமிஷமாவது நம்ம நினைச்சோம்னா தான் நம்ம நிஜமான ஒரு ஆன்மீகவாதி என்று சொல்ல முடியும். அவருடைய நாளிலே அவரை நினைப்போம், அவரை வணங்குவோம்.